எமர்ஜென்சி பவர் இந்திய ராணுவத்துக்கு மத்திய அரசு கொடுத்த ஸ்பெஷல் அதிகாரம். ஸ்டன் ஆன பாகிஸ்தான். மத்திய அரசாங்கம் இந்திய ஆயுதப்படைகளுக்கு புதிய அவசர கொள்முதல் அதிகாரங்களை வழங்கியிருக்கு. அதாவது எமர்ஜென்சி ப்ரொக்யூர்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவசர கால கொள்முதல் அதிகாரத்தை கொடுத்திருக்கு. நாற்பதாயிரம் கோடி வரைக்கும் அவசரமா எந்த விதமான ராணுவ உபகரணங்களையும் இந்திய ஆயுதப்படைகள் இனிமே வாங்க முடியும். இதுக்கு அமைச்சரவை ஒப்புதல், டெண்டர் விடுறது, விற்பனையாளர்கள் தேர்வு செய்யறது, ஆலோசனை செய்யறது எல்லாமே தேவையில்லை. அவசரத்துக்கு வாங்க முடிவெடுக்கப்பட்டா பிரபல நிறுவனங்கள் வழியா அவசரமா முக்கிய ராணுவ உபகரணங்கள் வாங்கப்படும். இந்தியாவோட பாதுகாப்பு தயார் நிலையை வலுப்படுத்தக்கூடிய விதமா இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையிலான ஆலோசனை கூட்டத்துக்கு பின்னாடி இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. ராணுவம், கடற்படை அப்புறம் விமானப்படைக்கு இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒப்பந்தங்கள் நாற்பது நாட்களுக்குள்ள இறுதி செய்யப்படணும், விநியோகங்கள் ஒரு வருஷத்துல முடிக்கப்படணும் அப்படின்னு இந்த முடிவுல அறிவிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்கா, ரஷ்யா மாதிரி இந்தியா தன்னோட பாதுகாப்பு துறைக்கு பல ஆயிரம் கோடிகளை செலவு செய்ய இருக்கு. இது வரைக்கும் இந்தியா தன்னோட ஜிடிபில ரெண்டு சதவீதம் மட்டுமே பாதுகாப்பு துறைக்கு செலவு செஞ்சது. இனி கூடுதலா இந்தியா பாதுகாப்பு துறைக்கு செலவு செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆபரேஷன் சிந்தூர் மூலமா இந்திய அரசு புதிய நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. தீவிரவாதத்துக்கு எதிரான நம்மளோட போர் புதிய அத்தியாயத்தை அடைஞ்சிருக்கு. இதுதான் இனி நியூ நார்மல் அப்படின்னு பிரதமர் மோடி பேசும்போது குறிப்பிட்டிருந்தாரு. பாகிஸ்தான்ல இந்திய ஏவுகணைகள் அப்புறம் ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தினப்போ பயங்கரவாத அமைப்புகளோட கட்டிடங்கள் மட்டுமில்ல, அவங்களோட தைரியமும் நடுங்கி போச்சு. பவல்பூர் அப்புறம் முரிட்கே மாதிரியான பயங்கரவாத தளங்கள் உலகளாவிய பயங்கரவாதத்தோட பல்கலைக்கழகங்களா இருந்துச்சு. நைன் லெவன் அப்புறம் இந்தியாவுல நடந்த பெரிய பயங்கரவாத தாக்குதல்கள் உட்பட உலகத்துல நடந்த எல்லா பெரிய பயங்கரவாத தாக்குதல்களும் இந்த பயங்கரவாத தளங்களோட தொடர்புடையதுதான். நாட்டோட ஒற்றுமையையும் சமூக நல்லிணக்கத்தையும் குலைக்கக்கூடிய முயற்சியா பஹல்காம் தாக்குதல் நடந்துச்சு. நாட்டையே உலுக்குன அந்த தாக்குதல்ல அப்பாவி உயிர்கள் கொல்லப்பட்டது. அந்த தாக்குதல் என்ன தனிப்பட்ட வகையில உலுக்குச்சு, என்ன கவலையில தள்ளுச்சு. பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் ஊக்குவிக்கக்கூடிய விதத்தை பாக்குறப்போ ஒரு நாள் அந்த நாட்டையே அது அழிச்சிடும் அப்படின்னு பிரதமர் மோடி தன்னோட உரையில குறிப்பிட்டிருந்தாரு. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து இந்தியா பாதுகாப்பு பட்ஜெட்ல ஐம்பதாயிரம் கோடி அதிகரிப்பு ஏற்படக்கூடும் அப்படின்னு அரசு வட்டாரங்கள் தெரிவிச்சது. வரக்கூடிய ஜூன் ஜூலை மாதங்கள்ல துணை பட்ஜெட் மூலமா இந்த கூடுதல் தொகை வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மூலமா ஒட்டுமொத்த பாதுகாப்பு ஒதுக்கீடு ஏழு லட்சம் கோடியை தாண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. போன பிப்ரவரி ஒன்னாம் தேதி அன்னைக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு பட்ஜெட்ல ஆயுத படைகளுக்கு ஆறு புள்ளி எண்பத்தி ஒரு லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த வருஷ ஒதுக்கீடு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாவது வருஷத்துல ஆறு புள்ளி இருபத்தி ரெண்டு லட்சம் கோடியா இருந்ததை விட ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் அதிகமாகும். இப்போ அதிகரிக்கப்பட்ட பட்ஜெட் ஒதுக்கீடு அடுத்த கூட்டத்தொடர்ல அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
பெரும்பாலும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர்ல இதுக்கான ஒப்புதல் கோரப்படும். ஆராய்ச்சி மேம்பாட்டிற்கு ஆயுதங்கள், வெடிமருந்துகள் அப்புறம் பிற தேவையான உபகரணங்களை வாங்குறதுக்கும் இந்த கூடுதல் நிதி ஒதுக்கப்படும். இப்போதைய ஒதுக்கீடு மொத்த பட்ஜெட்ல பதிமூணு சதவீதம் ஆகும். ஆனா மொத்த ஜிடிபி ஒன்னு புள்ளி ஒன்பது சதவீதம் மட்டும்தான். பாகிஸ்தான் மேல இந்தியா நடத்தின தாக்குதல்ல பிரம்மோஸ் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஏவுகணைகள், ஏவுகணை மரிப்பான்கள், ட்ரோன்கள் இந்த மாதிரியான பல போர்க்கருவிகள் பயன்படுத்தப்பட்டுச்சு. இதுக்கான செலவுகளை கட்டுப்படுத்த கூடுதல் ஆராய்ச்சி மேம்பாட்டிற்கு ஆயுதங்கள், வெடிமருந்துகள் அப்புறம் பிற தேவையான உபகரணங்களை வாங்குறதுக்கு மத்திய அரசு இந்த ஐம்பதாயிரம் கோடியை ஒதுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.